ஹாய், உங்கள் GJ guessing channel. நேற்று ரிசல்ட்டு 531. அது நம்ம கெஸ்ஸிங் சேனலில் 931. ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். நேற்று போட்ட வீடியோவில் ரெண்டு நம்பர் வின்னிங், பாஸில் ரெண்டு நம்பர் வின்னிங்கு 931ன்னு ரெண்டு நம்பர். நேற்று போட்ட வீடியோவில் ரெண்டு நம்பர் வின்னிங்கு. அதேமாதிரி அங்கே பாருங்கள், 944 இங்கிட்டு வச்சுட்டோம் 44 இல்லைனா இங்கிட்டு வின்னிங் ஆகிருக்கும். வின்னிங் வேணால் புதுசாக பாருங்கள், பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். உங்கள் சாதாரணமாக இருக்கலாம், ஒரு எனர்ஜியாக இருக்க ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். நீங்கள் அதிகமாக லைக் பண்ணுங்கள். ஒரு ஆள் வீடியோ பார்க்க ஒரு லைக்கு போட்டுட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி எடுத்து வந்து ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து ஆல் போர்டு நம்பர் 2, அதுக்கடுத்து 0, அதுக்கடுத்தது 7, அதுக்கடுத்தது 5 வின்னிங் இருக்குது. இன்றைக்கி எடுத்து வந்து ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 75, அதுக்கடுத்து 07, பிசியில் 52, அதுக்கடுத்து 91, ஏசியில் 04, அதுக்கடுத்து 16. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடித்தேன். கடைசி வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர், ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 0, அதுக்கடுத்தது 2, பி 1, அதுக்கடுத்தது 9, சி 7, அதுக்கடுத்தது 5. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது பாஸில் 246, அதுக்கடுத்தது 940, அதுக்கடுத்தது 512, அதுக்கடுத்தது 690. பாஸில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடித்தேன். கடைசி வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது மூணு நம்பர் உள்ளது. மூணு நம்பர் உள்ளது 275, அதுக்கடுத்தது 182, அதுக்கடுத்தது 552, அதுக்கடுத்தது 004, அதுக்கடுத்தது 280, அதுக்கடுத்தது 691, அதுக்கடுத்தது 735, அதுக்கடுத்தது 214, அதுக்கு அடுத்தது 170 வின்னிங் இருக்குது. 3 நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து 4 நம்பர் உள்ளது. 4 நம்பர் உள்ளது 84 81. அதுக்கு அடுத்தது 01 30. அதுக்கு அடுத்தது 93 08. அதுக்கு அடுத்தது 56 03. 4 நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது 5 நம்பர் உள்ளது. 5 நம்பர் உள்ளது 484 28. அதுக்கு அடுத்தது 576 94. அதுக்கு அடுத்தது 841 85. அதுக்கு அடுத்தது 304 51. 5 நம்பரில் வின்னிங்கே இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். உங்கள் சாதாரணமாக இருக்கிற எனக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும்.